வணக்கம், அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். நாங்கள் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்ருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அப்படியே எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நாங்கள் பொண்ணுங்களாகட்டும் பசங்களாகட்டும் யாருக்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் யாருக்காவது பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்க்குறீங்க, இல்லை உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு தாராளமாக ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தி மூணு. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தி மூணு. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்ட உடனே நாங்கள் கம்ப்யூட்டரில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதற்கான ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க் எல்லாம் கொடுத்துருவோம். அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதில் நீங்கள் எந்த கூட்டத்துக்கு போகிறவங்களா இருந்தாலும், கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் கொங்கு வெள்ளாள கவுண்டரே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகுகேது செவ்வாய், ராகுகேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதகம் வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க பசங்க ஜாதகம், அப்புறம் டாக்டர் வரன் பொண்ணு ப பொண்ணு ஜாதகம் பசங்க ஜாதகங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், ஐஏஎஸ் படித்து முடிச்சிட்ருக்க பொண்ணுங்க ஜாதகம், ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. நிறைய எங்களுக்கு யூடியூப் பார்த்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. அந்த கொங்கு சமுதாய மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. யார் யாரெல்லாம் வரன் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் வரன் முடியணும்னு நாங்கள் அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிட்டு தாங்க இருக்கோம். எங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்புங்க. நாங்கள் உடனே கம்ப்யூட்டர் அப்டேட் பண்ணிவிட்டு நாங்கள் லைனில் வந்துடுவோங்க. எங்கள் ஆப் லிங்க் இருக்குங்க. எங்கள் வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ப்ரொஃபைல் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது எந்த ஏஜில் எடுக்கிறீங்க, எந்த ஜாதகத்தில் எடுக்கிறீங்க, எந்த மாவட்ட ரீதியாக எடுக்கிறீங்களா, எந்த ஏரியாவில், அந்த மாதிரி நீங்களே பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இருந்த இடத்துலேருந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெப்சைட்டுக்கே வரணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்லேயே அடித்து பாருங்கள். நம்ம மேட்ரிமோனியை பற்றி டீட்டெயில் பூரா வந்துருங்க. பார்த்துட்டு கூட நீங்கள் எங்களுக்கு லைனில் வரலாங்க. நன்றி, வணக்கம்.